நெல்லு வேளை ஊறுது கீழே, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம், எங்க நாடு ஆகுது வல்லரசு. அமெரிக்கா போலே எங்க நாடு ஆகுது வல்லரசு. சதம் அடிச்சார் டெண்டுல்கரு, எங்க நாடு வல்லரசு. படிச்ச டிகிரி எல்லாம் டீ மாஸ்டரு, எங்க நாடு வல்லரசு. டெல்லி வரைக்கும் ஒரு ரூபா போனு, டெல்லி வரைக்கும் ஒரு ரூபா போனு, எங்க நாடு வல்லரசு. பள்ளிக்கூடம் எரிஞ்ச பிறகு வருகுது வேணு, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். நொந்து நொந்தே சாக வச்ச வயலுக வல்லரசுங்கிறேன்.